இந்த ஆரண்ய கானகத்தில் எவ்விடத்தில் பசுமையாக இருக்கின்றதோ, மயில்களும் குயில்களும் எவ்விடத்தில் கூவுகின்றதோ அவ்விடத்தில் தான் அண்ணன் இருப்பார். அதோ அவ்விடத்தில் இருப்பாரோ? அண்ணா, அண்ணா!
பரதா,
அண்ணன் குரல் சத்தம் கேட்கிறது. அண்ணா திரு ராமச்சந்திர மூர்த்தி என்று நான் கதறும் போது தம்பி பரதா என்று ஒரு குரல். அண்ணா,
தம்பி பரதா,
அண்ணா, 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 ஐயோ அண்ணா, அம்மா, தாயே, அண்ணா, ஐயோ, கடவுளே, லட்சுமணா, அண்ணா, தாயே, ஐயோ, அம்மா, ஐயோ, அண்ணா, அண்ணா, அம்மா, தாயே, ஐயோ, சரணா, சரணசாமி, ராமச்சந்திரமூர்த்தி, உங்க பாதமே சரணசாமி.
தம்பி, தம்பி. பரதா,
கடவுளே, நான் ஒருவன் உயிரோடு இருக்கும் போது என்னை விட்டு விட்டு அம்மா, தம்பி லட்சுமணா, என்னை விட்டு விட்டு ஏனா வந்தீங்க? நான் உயிரோடு இருக்கும் போது நீங்கெல்லாம் ஒன்றாகி விட்டு என்னை செத்த மாதிரி நினைச்சிட்டீங்களா அண்ணா? என்னை ஏன்னா ஒருவனை விட்டு வந்தீங்க?
பரதா, அன்னையாரிடத்தில் நான் சத்தியம் செய்ததனால் உரைத்த பிரகாரம் நான் அரண்யமான கானக வந்துவிட்டேன். உன் தாய் வேற என் தாய் வேற என்று நாம் ஒரு நாளும் நினைத்ததல்ல. நாம் நால்வரும் நாம் என்று நாம் ஒற்றுமையோடு நாம வாழ்ந்தவோம். உடல் மட்டும்தான் வெவ்வேறைய தவிர நம்ம நால்வர் உண்ணமும் உள்ளமும் எண்ணமும் ஒரே செயலாகத்தான் இருக்கும். அன்னையாரிடத்தில் உரைத்த பிரகாரம் வந்தமப்பா. தாய் வார்த்தை மீறாதவர்கள் அல்லவா நாம்.
அண்ணா, நான் காட்டுக்கு வந்த காரணம் வேறப்பா.
பரதா,
தந்தையினுடைய வாக்கு அழியக்கூடாது.
உண்மைதான்,
தந்தை தாய்க்கு கொடுத்த வாக்கு, தந்தையின் ஆசை தாயினுடைய ஆசையை நிறைவேற்ற வேண்டும்.
உண்மைதான்,
தாய் ஆசை 14 ஆண்டு நான் கானகத்தில் இருக்க வேண்டும்.
உண்மைதான்,
தந்தை தாய்க்கு கொடுத்த வாக்கு அழியக்கூடாது.
உண்மைதான்,
அதுக்கு அடியோன் அடிமைப்பட்டு தான் வந்தேனே தவிர இல்லைங்கய்யா.
உண்மைதான்.
அண்ணா அண்ணா,
வேற எந்த காரணமும் இல்லை.
ஐயோ மாறுசாமி மாறுசாமி, இந்த கானகத்தில் வேண்டாம், சாம்பார் கொட்டி பேசிடுவா மாறுசாமி.
பரதா,
உன்னை கண்டுவிட்டேன்.
பரதா,
இனிமேல் அரை நிமிஷம் கூட இந்த கானகத்தில் இருக்கக்கூடாது. வாருங்கள், கொடகிரி அயோத்தி நகரத்தை போவோம். குடிபடைகள் தாய் தந்தை எல்லாம் ராமன் வந்துவிடுவார் என்று பேராசையோடு இருக்கிறார்.
இல்லை பரதா, ஒருபோதும் அது நடக்காது. நாடாளக்கூடிய அரசன் நீ, இந்த கானகத்துக்கு நீ வரலாமா? அயோத்தி மாநகரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் மன்னனாகப்பட்ட பரதனை காணவில்லையே என்று ஏங்கி தவிப்பார். சீக்கிரம் நீ செல் பரதா.
அண்ணா, என்னன்னா உங்க நாவிலா இவ்வார்த்தை சொல்வதா?
உண்மைதான், உண்மைதான்.
நான் நாடாளும் அண்ணனா? இந்த கொடகிரி நாட்டை ஆள்வதற்கு எனக்கு தான் தகுதியா? இல்லை அண்ணா. கொடகிரி அயோத்தி நகரம் எனக்கு சுடுகாடு. எங்கள் அண்ணன் இருக்குமிடம், என் லட்சுமணன் இருக்குமிடம், என் அம்மா ஜானகி இருக்குமிடம், இதுதான் எனக்கு அயோத்தி மன்னன் நகரம். அண்ணா, எனக்கு ஒரே ஆசை அண்ணா.
இல்லை பரதா, ஒருபோதும் அப்படி நீ உரைக்க வேண்டாம். தாய் அங்க நாட்டிலே இருக்க நம் தந்தையாகப்பட்டவர் இருக்கின்றார். அன்னவரை நீதானே பார்க்க வேண்டும்.
எனக்கு ஒரே ஆசை அண்ணா.
பரதா, உண்மைதான்.
தந்தையவா கேட்கிறீர்? எந்த மக்களை பார்ப்போம் பார்ப்போம் என்று ஆவலோடு எதிர்பார்த்து தவத்தில் அமர்ந்து தசமதி யாகத்தில் அமர்ந்து உயிர்வதை செய்து நம்மளை காண பெத்த தந்தை என்ன ஆனார் தெரியுமா?
என்ன பரதா ஆனார்?
நம்மளை பெற்ற தந்தை மடிந்து விட்டார் அண்ணா, மடிந்து.
ஐயோ பரதா,
அப்பா,
பரதா, தந்தையார் மாண்டு மடிந்து விட்டார். அன்னவரை பார்க்க கூட எங்களுக்கு தகுதி இல்லாமல் நாங்கள் ஆகிவிட்டோமே பரதா. பரதா,
என்ன விதியோ என்ன சதியோ, நால்வர் பிறந்து நால்வரும் தந்தை இறப்புக்கு அருகில் இல்லாமல் போய்விட்டோமே கடவுளே.
நாங்கள் பரதா, தந்தையார் இறந்து விட்டதனால் நாங்கள் வர 14 ஆண்டு காலம் ஆகும். அதனால் நான் பெற்ற தந்தைக்கு மூத்த பிள்ளையாக நீ இருந்து ஈமக்காரியம் அனைத்தே முடிப்பாய் பரதா.
அண்ணா, ஐயோ மூத்த பிள்ளைக்கு பாதி.
பரதா,
என் தந்தைக்கு நான் சின்னவன், செய்யலாமா அண்ணனா? ஐயோ பெரியோர் இருக்கும் போது என் தந்தைக்கு சாங்கிய சிறியவர் செய்யலாமா? என் கூட பிறந்த சாமி. மூத்தவர் நீங்கள். தாய்க்கு தலைமகன் என்பார்கள். தந்தைக்கு தாய்க்கு தலசு மகன் தான் கோடி போடுவான், கொல்லிக்கோள் உடைப்பான், மண்ணு தள்ளுவார். நீங்கள் பெரியவர் இருக்கும் போது சிறியவர் சாங்கிய சம்பிரதாயம் சொன்னா நியாயமா? அடுக்குமா?
பரதா, நான் கோசலைக்கு மூத்த பிள்ளை என்றால் கைகை அம்மனுக்கு நீதானே மூத்தவன்.
அண்ணா, நீ நான் என்று இகழ்ச்சியா பேசாதே. நாம் இருவர் நால்வர் ஒன்றே, ஒரே தாய். தாய் வெவ்வேறு இருந்தாலும் நம் இதயம் மட்டும்தான் வெவ்வேறு, நம் ஜடலம் மட்டும்தான் வெவ்வேறு.
உண்மைதான் பரதா,
ஆனா பாசம் ஒண்ணுதாங்க அண்ணா.
உண்மைதான் பரதா. நாங்கள் வர 14 ஆண்டு காலம் ஆகும் என்பதால் தந்தையாருக்கு அனைத்து விதமான காரியங்களையும் நீ செய். 14 ஆண்டு முடிந்து வந்து அனைத்து விதமான ஈம காரியங்களும் நாங்கள் செய்கின்றோம். இதுவரை நான் உன்னிடத்தில் எதுவுமே கேட்கவில்லை பரதா.
அண்ணா அண்ணா, ஒரே ஆசை அண்ணா.
என்ன பரதா?
இந்த கானகத்திலே நாடு வேண்டாம், நகரம் வேண்டாம், தந்தை வேண்டாம், தாய் வேண்டாம் என்று உன்னோடு ஆவலோடு ஓடி வந்த காரணம் எதற்கு தெரியுமா?
எதற்கு பரதா?
அண்ணா, நான் செத்தாலும் அண்ணா செத்துடுவேன்.
பரதா,
என் முந்தி பிறந்த பாசக்கார சாமி உன் பாதத்திலே எனக்கு இடம் கொடுங்க. கடவுளே.
நான் மாண்டாலும் இந்த பாவி மாண்டிடுவேன். எங்க மூத்தண்ண திருராமச்சந்திர மூர்த்தி பாதத்திலே தாயை தூசித்து பேசி நாடு நகரம் அவனை செங்கோல் எல்லாம் இழந்து துருரூபத்திலே வந்தேன் என்றார். எனக்கு ஒரே ஆசை என்ன,
என்னப்பா?
அந்த பேய்களும் நாய்களும் நன்றி கெட்ட ஜீவன்களும் கூட வாழ்வதை விட இந்த அரணிய கானகத்திலே உன் பாதத்திலேயே கூட மடிந்து விடுகிறேன். நான் எனக்கு அது பாக்கியம் கொடுங்க.
பரதா, அந்த வார்த்தையை நீ சொல்ல வேண்டாம். அன்னையிடத்தில் நான் வாக்களித்து விட்டேன், பரதன் 14 ஆண்டு நாட்டை ஆளட்டும் என்று. இவ்வாறு நீ செய்து விட்டீரானால் அன்னையிடத்தில் நான் செய்த சத்தியம் வீணாகிவிடும். அண்ணனுக்கு ஒரு அவச்சொல்லை ஏற்படுத்தி விடாதே பரதா. பரதா, இந்த அண்ணனுக்காக நீ ஒன்று செய்வாயா?
என்ன, என் உயிரையே உனக்காக தருவேன், சொல்லுங்க.
பரதா, நான் அன்னையிடத்தில் உரைத்த பிரகாரம் 14 ஆண்டு நீ அயோத்தி நகரம் சென்று நீ ஆட்சி செய்வாய் பரதா.
உண்மையான தம்பியாய் இருந்தால், உண்மையான பாசக்காரனாய் இருந்தால் நான் இந்த காட்டை விட்டு வரமாட்டேன்.
உண்மைதான்,
ஏன் என்றால் தந்தை தாய்க்கு கொடுத்த வாக்களிய கூடாது, அதிர்மம்.
உண்மைதான்.
அப்படி நான் வந்தால் தர்மம் அழிந்து விடும். பரதா, தாய்க்கு கொடுத்த வாக்களிய கூடாது தந்தை
ஒருபோதும் மீறாதவன்.
ஆனா என் தாயாசை 14 ஆண்டு நான் காணத்தில் இருக்கும் ஆசை, அந்த ஆசையை நிறைவேற்றாதான் மகன்.
உண்மைதான்,
தாயுடைய தந்தை பட்ட கடனை கட்டுவதும் தாயுடைய கஷ்டத்தை வாங்குவதுதான் பிள்ளை.
உண்மைதான்,
அவங்க ரெண்டு பேர்த்தினுடைய கஷ்ட உரிமை நான் ஏற்றுக்கொண்டேன்.
உண்மைதான்,
அதனால் 16 ஆண்டு கானகத்தில் வாழ்ந்து வந்து விடுகிறேன்.
உண்மைதான்.
நீ குடிபடைகளையும் தாயும் பார்த்துக் கொள்ளுங்கிறாயா?
உன் தாய்க்காக நீ அரசாட்சி செய்யவில்லை என்றாலும் இந்த அண்ணன் ஹரிராமனுக்காகவாது நீ அரசாட்சி செய்ய வேண்டும்.
அண்ணா, மறுபடியும் அரசாட்சி என்று சொல்லாதே. மக்களுக்காக, உங்களுக்காக நான் அயோத்தி நகரத்தில் மீண்டும் போகிறேன். ஆனா அரசாட்சி என்று ஒருபோதும் சொல்லாதே. எனக்கு ஒரு ஆசை, நான் செய்கிறேன். ஆனா இந்த தம்பியின் ஆசையை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும்.
பரதா, இதுவரை நீ பாட்டி வீட்டில் வளர்ந்ததனால என்னிடத்தில் நீ எதுவுமே கேட்டதில்லை என்றுதான் என்னிடத்தில் கேட்கின்றாய். உனக்காக நான் கொடுக்கக்கூடிய நேரத்தில், என்னிடத்தில் நீ சந்தித்து கேட்கக்கூடிய நேரத்தில் நான் எதுவும் இல்லாத இந்த காடகத்தில் நான் பாவி போல் நிற்கின்றேனே பரதா.
அண்ணா, அண்ணா, எனக்கு எதுவுமே வேண்டாம், நான் கேட்பதை மட்டும் கொடுத்தால் போதும்.
பரதா, உனக்கு என்ன பரதா வேண்டும்?
உன்னிடத்தில் விலை மதிக்க முடியாத பொக்கிஷம் இருக்கிறது, விலை மதிக்க முடியாத பொக்கிஷம்.
என்னப்பா இருக்கிறது?
அதை தந்தால் போதும் அண்ணா, அதை தந்தால் போதும்.
என்ன பரதா வேண்டும்?
நீ வர வேண்டாம், காட்டிலே வாழுங்கள். ஆனால் இந்த காட்டிலே இருக்கும் அண்ணன் நாட்டிலே இருப்பதை நான் மனதார நேசிக்க வேண்டுமானால் நீ அணிந்திருக்கிறிய பாதகை செருப்பு, அந்த பாதகையை கொடு. நான் என் சிரசில் தாங்கி சுமந்து அயோத்தி நகரத்திலே சிம்மாசனம் அமைத்து அந்த சிம்மாசனத்தில் பாதகுரலை வைத்து என் அண்ணன் இருப்பதை போல அதற்கு பாத பூஜை செய்து நான் பக்கத்தில் 16 ஆண்டு காலம் அது அருகில் அமர்ந்து சேவை செய்கிறேன். அந்த கடமை கொடுங்கள் போதும்.
பரதா, உலகத்தில் இதுபோல் தம்பி யாருக்கு அமையும்? எனக்கு அமைந்த தம்பிகளே அனைவரும் சிறந்தவர்கள். உன்னை போல் ஒரு பாசக்கார தம்பியுடன் நான் பிறந்தது எனது பாக்கியம். பரதா, பாசத்தால் என்னை அனைவரும் கட்டி அணைக்கின்றீர்கள். உனக்காக நீ கேட்டது போல இந்த பாதக்குருடை நான் கொடுக்கின்றேன் என் உடன் பிறப்பு.
அண்ணா, போதுனா போதும்.
பரதா,
எல்லாம் அண்ணன் தம்பிகளும் நாம் நல்லா இருந்தா போதும் நினைப்பார்கள். ஆனா நீங்கள் நான் கெட்டாலும் என் தம்பிகள் நல்லா இருக்கட்டும் நினைக்கிறீர்களே, அந்த நல்ல உள்ளத்திற்கு நாங்கள் அனைவர்களும் தம்பிமார்கள். உன் பாதத்திலே உயிர் விட்டாலும் எங்களுக்கு பாதகம் இல்லை அண்ணா, பாதகம் இல்லை
ஒருபோதும் நடக்காது.
அண்ணா.
பரதா, நீ கேட்டது போலவே என் பாதக்குருடை நான் கொடுக்கின்றேன், நீ எடுத்துச் செல் பரதா.
அண்ணா, அம்மா, தம்பி, உன்னுடைய பாதத்தை பொக்கிஷமாக நினைத்து பாத குரலை நான் என் சிரசில் வைத்து சுமையாக சுமந்து செல்கிறேன் அப்பா.
பரதா.
உங்கள் அனைவர்களையும் என் சிரசில் வைத்து சுமப்பதை போல் சும்மா தம்பி.
அகட்டும் பரதா, அகட்டும் பரதா. பரதா, பரதா.
அண்ணா, அழுப்பதுல சாமி, இந்த ஆரணிய கானகத்தில் நீங்க பதினசாமி. இந்த சிங்கம் சிறுத்தை புலி வாழ்கின்ற என் கானகத்தில் என் ஜானகி அம்மா.
என் தம்பி லட்சுமண பதனம் ஐயா, ஐயோ பதன சாமி, என்ன பெத்த தாயே நீங்க பதனம் அம்மா. என் அண்ணன் தம்பியோடு பிறந்தவர்களே, ஐயோ பதனம் ஐயா, நீங்க பதனம் சாமி. நான் போய் வருவேன், போய் வருவேன். நான் உங்களை விட்டு போய் வருவேன், போய் வரேன் சாமி. ஐயோ, என்ன அண்ணனையோ பாதகியை திருத்தல் வைத்து அங்க நடந்தானே இந்த பரதராஜனே.
பாட்டி போட்டு கும்பிட்டுக்கலாம். இருப்பாட்டி ஒரே நிமிஷம் தான் போட்டு கும்பிட்டுக்கலாம். நீ வையே, நான் போத கேளும் சபையர் வந்து 14 ஆண்டு காலம் ஆட்சி செய்கிறாரு. பரதனாகப்பட்டவர் அந்த சிம்மாசனத்தில் அமர்ந்து ஆட்சி செய்திருக்கலாம். ஏன் அவர் ஆட்சி செய்யல? அந்த பாதக்குருடை கொண்டு வந்து ஆட்சி செய்ய என்ன காரணம்? முதல் பிரிவில திரேதாயுகத்துல மகாவிஷ்ணுவாகப்பட்டவர் வாழக்கூடிய தருணத்துல சங்கு சக்கரம் பாதகி என்று சொல்லக்கூடியது அந்த செருப்பாகப்பட்டது பாதக்குருடு. இந்த மூன்றும் பகவானோட இருக்குது. பகவானாகப்பட்டவர் அரண்மனைக்குள்ளே செல்கின்ற பொழுது பாதக்குருடை வெளியே விட்டு விட்டு உள்ள போறாரு.
அப்ப சங்கு சக்கரமும் பார்த்து அந்த பாதக்குருடை பார்த்து ஏளனமா சிரித்ததாமா. அப்ப பாதக்குருடை கண்ணீர் விட்டு அழுததாம். அப்ப பகவான் வந்து ஏன் அழுகின்றாய் என்று கேட்க பாதக்குருடாகப்பட்டது சொன்னதாம், சாமி என்னை பார்த்து ஏளனமாக சிரிக்கிறார் சங்கு சக்கரமும் என்று சொன்னதாம். பகவான் அழைத்து கேட்க அப்பதான் சங்கு சக்கரமும் சொன்னாங்களாம், என்னதான் அந்த பாதக்குருடு உங்களுடன் இருந்தாலும் வீட்டுக்கு வெளியே இருக்கிறது, நாங்கள் எப்பொழுதும் உங்களுடன் இருக்கின்றோம் சாமி என்று சங்கு சக்கரமும் சொன்னதாமா. அப்ப பகவான் உரைத்தாராம், நீ அழுக வேண்டாம் பாதக்குருடு, இப்பிறவி போகட்டும், அடுத்த பிறவியில நான் ராமனாக ஜனிப்பேன். அப்ப இந்த சங்கு சக்கரமும் பரத சத்ருக்கனாக பிறப்பார்கள். உன்னை ஏளனமாக பார்த்து சிரித்தவர் அடுத்த பிறவியில நீ பாதக்குருடாக இருக்கக்கூடிய அப்பொழுதும் நீ என்னுடனே இருப்பாய். இந்த பாதக்குருடை எடுத்து வந்து 14 ஆண்டு காலம் அரியாசனத்தில் வைத்து உனக்கு தினந்தோறும் பூஜை செய்து அதற்கு கீழே தான் இந்த பரதனும் சத்ருக்கனும் அமர்வாங்க, பூஜை செய்வாங்கன்னு சொன்னுச்சாமா. அதன் காரணத்தினாலதான் இந்த இரண்டாவது யுகமாகப்பட்ட அந்த திரேதாயுகத்துல பகவான் பிறக்க அந்த சங்கு சக்கரமும் தான் பரதன் சத்ருக்கனாக பிறந்திருக்கிறாங்க. முற்பிறவியில் ஏளனமாய் சிரித்த காரணத்தினால் இப்பிறவியில் அதை வைத்து பூஜை செய்யக்கூடிய பாக்கியம் கிடைத்திருக்கிறது. அதுபோல அந்த பாதக்குருடாகப்பட்டதை பரதன் தினந்தோறும் பூஜை செய்து விட்டு நாட்டு மக்களுக்கு நன்மைகளை செய்வார்.